அஸ்ஸலாமு அலைக்கும். ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். அதுபோல விமர்சனங்களை தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும். யாரிடமும் உதவி இல்லாமல் நம் வாழ்வை வாழ பழகிக்கொள்வது ஒரு வகையான பக்குவமே. அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. செயலுக்கு முன்பே விளைவுகளைப் பற்றி எண்ணி அஞ்சுகின்ற கோழைக்கு வெற்றி என்பது வெகு தூரம். பல பேரிடம் நாம் நிறைய கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகிறோம். நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. தவறு செய்வதற்கு வசதி வாய்ப்பு இருந்தும் தவறு செய்யாதவன்தான் உண்மையான உத்தமன். அஸ்ஸலாமு அலைக்கும்.